ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் கார கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ரெண்டு வெரைட்டியாக செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கார கொழுக்கட்டைக்கு அரிசி ஊற வைக்கலாம். இல்லை ரெண்டு நாள் அரிசி ஊற வைக்கலாம். இதை 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துருவோம். கழுவி எடுத்துட்டு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்துட்டோம். இதை கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் இனி மாவை போட்டு விளக்கிடலாம். ஒரு கப்பு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் மாவு கூட போடுறதுக்கு. மாவை போட்டுருவோம் எண்ணெயில். மாவில் தேவையான உப்பு போடணும். ஒரு கப்பு தேங்காய் போட்டுருவோம். அதில் மாவு நல்லா கட்டியாகிற வரைக்கும் இலக்கலாம். பாத்திரம் வச்சு தட்டு வச்சுருக்கேன். அதில் கொழக்கட்டை உருட்டி வச்சுருக்கதையெல்லாம் வேக போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வைக்கிறேன், வேகணும் இல்லைல்லாம், அதனால் வேகட்டும். மூடி வச்சிடலாம். கொழக்கட்டை வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். கொழக்கட்டை வெந்துருச்சு. எடுத்துருவோம். இது உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கேன். வேறு கொழக்கட்டை வேறு மாதிரி பிடிச்சிருக்கேன், பார்க்கலாம். இந்த கொழக்கட்டை இப்படி பிடிச்ச மாதிரி வச்சுருக்கேன். ரெண்டு சைஸாக வச்சுருக்கேன். இதுவும் வேகட்டும். எப்படி கார கொழுக்கட்டை தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். கார கொழுக்கட்டை தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் அடுப்பில். கடுகு போட்டுருவோம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. அதில் வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்லா வணங்கட்டும். அந்த உப்பு போட்டுறேன். அதில் வெங்காயம் வணங்கும் நல்லா.
வெங்காயம் நல்லா வணங்கிட்டுருக்கு. அதில் 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அதில் 1 ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 ஸ்பூனு மிளகா பொடியும் போட்டிருக்கேன். கொழக்கட்டை கொட்டிடலாம். அதில் பிடிச்ச கொழக்கட்டை தாளிக்கிறதுக்கு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் நம்ம வெறும் பூண்டு மாத்திரம்தான் தட்டி போட போகிறேன் நான். பூண்டு நல்லா வணங்கட்டும், பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வருது. அதுலேயே நம்ம 1 ஸ்பூன் மிளகா பொடி போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுலேயே பிடிச்ச கொழுக்கட்டை போட்டுருவோம். கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இது உருட்டி வச்ச கொழுக்கட்டை, இது வந்து பிடிச்ச கொழுக்கட்டை. ரெண்டுமே வித்தியாசமான டேஸ்ட்டு. நல்லா பூண்டு போட்டிருக்கனால பூண்டு மணமாக நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.